அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். rithanya இன்றைக்கு இறந்து பதினெட்டு நாட்கள் முடிந்து பத்தொன்பது நாட்களும் ஆகிவிட்டது. ஆனாலும் இன்னமும் அந்த விவகாரத்தில் உள்ள மர்ம முடிச்சுகள் அங்கங்கே தொக்கி நிற்கின்றன. அதுக்கு இடையில இந்த விசாரணை வந்து தொய்வா இருக்கிறதா சொல்லி அவங்க அப்பா, அதாவது ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரை கோயம்புத்தூர் மண்டல ஐஜி கிட்ட ஒரு புகார் மனுவை சமீபத்தில் கொடுத்தாரு. அதில் வந்து இந்த விசாரணை தொய்வாக இருக்குது, இதில் போலீஸ் அதிகாரி எதிர்தரப்புக்கு ஆதரவாக அவங்க செயல்பட்டு இருக்காங்க, அதனால் வந்து இந்த இதுக்கு வழக்கு விசாரணை அதிகாரி மாற்றணும் அல்லது இதை சிபிஐக்கு மாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்துருக்காரு. அதுக்கு பின்னாடி அவர் கொடுத்த பேட்டியை நம்ம ஏற்கனவே ஒளிபரப்பியிருக்கோம். இந்த நிலைமையில கூட இன்னும் அந்த விசாரணையில் அந்த ரிப்போர்ட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னும் ரிதன்யாவுடைய பேரண்ட்ஸுகளுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டில் என்ன வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. இது இதுக்கடையில் பெண் தரப்பில் பேசக்கூடிய சேனல்கள் நிறைய பேசிக்கிட்டே இருக்குது. அதில் இன்னும் ரொம்ப வக்கரமான பல விஷயங்களை கூட கற்பனையில் எடுத்து சொல்கிறாங்க. அந்த பக்கம் மாப்பிள்ளை வீட்டு தரப்பு சம்மந்தப்பட்டது சில பேர் எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஓவர் டோஸாக கூட சிலதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கற்பனை கெட்டாத பல விஷயங்கள். அது பாதிக்கப்பட்ட குடும்பம் இப்போ அப்படின்னு பார்த்தா rithanya இழந்து தவிக்கக்கூடிய அவங்க அப்பா அம்மா தானே ஒழிய நம்ம அந்த பக்கம் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லும்போது தான் நமக்கு அது தெரிய வரும். அப்போ இந்த விஷயத்தில் மூணு பார்க்குறாங்க. ஒன்று வரதட்சணை கொடுமைங்கிறது, இன்னொன்று அவங்க வீட்டில் விருந்து நடந்தது. இப்போ விருந்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை பொறுத்தளவு ஒரு காலத்தில் சாதாரணமான விருந்து தான் நடக்கும். அது ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் பிரதான ரெண்டே ரெண்டு ஜாதி தான் பிரதானமாக இருந்தது. ஒன்று வந்து நாயுடு சமூகம், இன்னொன்று வந்து கவுண்டர் சமூகம். இதுக்கு அடுத்தது தேவாங்க செட்டியார் செட்டியார் இவங்கெல்லாம் வருவாங்களா இருந்தாலும் இதில் பெரும்பான்மை சமூகம்ங்கிறது கவுண்டர் சமூகமாக இருந்தது. அதுக்கு அடுத்த நிலையில் நாயுடு சமூகமாக இருந்தது. நாயுடு கையில் வந்து முழுக்க முழுக்க தொழிற்கருவிகள் எல்லாம் இருந்தது. மில்லு, பஞ்சாலைகள், இன்ஜினியரிங் தொழிற்சாலைகள், பவுண்டரிகள், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நாயுடுகள் கையில் தான் இருந்தது. அந்த தொழிற்சாலைகள் வந்து பிஎஃப் இஎஸ்ஐ முடித்து முறைப்படி தொழிலாளர் சட்டங்களை எல்லாம் அமுல்படுத்தி அற்புதமாக நல்ல சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட வேலை செய்யக்கூடியவங்களா தான் பிற ஜாதியினர் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் மணவாளான்னு பார்த்து தான் மில்லுக்கு வேலை எடுக்கிற காலம் கூட ஒரு காலத்தில் நடந்தது. கை நிறைய சம்பளம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபா சம்பளம் வாங்குற காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் ஐநூறுரூவாய்க்கு விற்றுது. மூவாயிரம் ரூபா ஒரு மில்லுக்கார வாங்குறாங்கன்னா ஆறு பவுன் சம்பளம். இன்றைக்கி ஆறு பவுன் ச சம்பளம் போடணும்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபா சம்பளம் வாங்கணும். யாருக்காவது மூணு லட்சம் இருக்கா? இன்றைக்கி அதே மில் தொழிலாளி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு இருக்காங்க. கேம்ப் கூலி சிஸ்டத்தில் பொண்ணுகளை சுரண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வேற கதை. அந்த காலகட்டத்தில் நாயுடுக்கள் கையில் வந்து மில்லு இருந்த காலத்தில் அபரிமிதமான ஒரு தொழிலாளர் உரிமையெல்லாம் கொடுத்து நல்லாவே வச்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் முழுக்க முழுக்க காடு தோட்டம் வேளாண்மை தொழிலில் தான் கவுண்டர்கள் சமூகம் ஈடுபட்டுட்டு இருந்தது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் விருந்தெல்லாம் பார்த்தா பத்து பவுன் இருபது பவுன் போடுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா கவுண்டர் சமூகத்தில் இருக்குது. நாயுடு சமூகத்தில் நூறு பவுன் நூற்றம்பது பவுனுங்கிறது சாதாரணமாக போடுவாங்க. கோயம்புத்தூரில் ஜிலேபி அப்படிங்கிற ஒரு ஜாங்கிரி வஸ்துவை அறிமுகப்படுத்தினது கூட பார்த்தீங்கன்னா நாயுடு கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான். அவங்க வீட்டில் தான் இது ஃபஸ்ட்டு அந்த கல்யாண வீடுகளில் எவர் சில்வர் ட பாத்திரங்களை, எவர் சில்வர் டம்ளர்களை பார்க்க முடியும். மற்ற சமூகத்துக்காரங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஈய டம்ளரு, ஈய வட்டல், பாக்கு மட்டையில் ஹோட்டல்லாம் நீங்கள் போனீங்கன்னா பாக்கு மட்டையில் தான் சாப்பாடு கொடுப்பாங்க. கல்யாண விருந்து கூட பார்த்தீங்கன்னா கவுண்டர் சமூகத்தில் ஒரு மாற்று விரித்து, சலவை தொழிலாளி மாற்று விரிக்க, அவங்க வந்து மேக்கிட்டி கட்ட, நாவிதர் வந்து இந்த ச சடங்குகள் எல்லாம் செய்ய, இவங்களை வச்சு தான் அந்த கல்யாணமே நடக்கும். அந்த மாற்றுல உட்காந்து பாக்கு மட்டை போட்டு தான் சாப்பாடு சாப்பாடு போடுவாங்க. அது காலையில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பெருசு அதிகமாக இல்லாத அளவில் வர வரன்னு ஒரு உப்புமாவும் கூட கொஞ்சம் கேசரியும் அல்லது சர்க்கரை இனிப்பு ஒன்று வைக்கணுங்கிறக்காக சர்க்கரை பழம் வைப்பாங்க. இட்லி கூட பின்னால் தான் வந்து, முதல்ல எல்லாம் இட்லிக்கு இட்லி சட்டி கிடையாது, அப்படி இருந்த ஒரு காலம். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டங்காட்டில் வேலை செய்கிறவங்க கொள்ளுப்பருப்பு கடைஞ்சு அந்த கொள்ளுப்பருப்பை நாலு நாளைக்கு வச்சுட்டு சாப்பிட்றதெல்லாம் உண்டு. நம்ம பார்த்து கோயம்புத்தூரில் கவுண்டர்களுடைய சமூகம் எடுத்திங்கன்னா ஜமீன் குடும்பமெல்லாம் இருக்குது. மாதம்பட்டி ஜமீன், வெள்ளக்கிணறு ஜமீன், ஊத்துக்குழி ஜமீன், சமத்தூர் ஜமீன், அதெல்லாம் ரொம்ப ராயல். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா காங்கயம், வெள்ளக்கோயில் அந்த ஏரியாவில் எஜமானர் வரம்பெறுவங்க, அவங்களும் ரொம்ப டாப்பில் இருப்பாங்க. அது வந்து ரொம்பவுமே மேல்தட்டு. அது வந்து நீங்கள் நாயுடு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய சடங்குகளை விட அதிகமாக ஒரு கட்டுப்பட்டியான ஒரு சமூகமாக உயர்ந்த இடத்துல இருந்தவங்க. நான் மகாலிங்கம் ஐயா வந்து ரொம்பவுமே உயர்ந்த டாப்பில் இருந்தவங்க. அவங்களுடைய வம்சாவளிகள் எல்லாம் பார்த்தா சிறப்பாக அன்னைக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் தொழில்னு பார்த்தா அவங்க ஒன்று ரெண்டு பேர் தான் தொழில் வச்சுருந்தாங்களோ இல்லையா, ஆயிரக்கணக்கான ஏக்கர், நூற்றுக்கணக்கான ஏக்கர் தோட்டங்களை வச்சு மிகப்பெரிய பண்ணையங்களை நடத்திட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய ஜமீன்களும் இருந்தாங்க. அவங்கள நம்ம இதில் கணக்கில் சேர்த்த முடியாது. ஆனால் சராசரியாக இருக்கக்கூடிய கவுண்டர் சமூகங்கிறது ஒரு ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர், இருபது ஏக்கர் வச்சுருந்தவங்க இப்படி தான் ஒரு நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பின்னால் அப்படியே நாளாக ஆக ஆக பஞ்சாலைகள் நலிவு, பெரிய பஞ்சாலைகள் எல்லாம் நலிஞ்சு வரும்போது இந்த நிலத்துடைய மதிப்பு ஏற ஏற, அந்த நிலத்தோட மதிப்பு ஏற ஏற பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஏக்கர் விற்ற நிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சு கோடி, பத்து கோடி, பதினஞ்சு கோடி விற்கிது. இப்போ திருப்பூரெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது கோடி, இருபத்தஞ்சு கோடி ஏக்கர் இருக்கிறதெல்லாம் இருக்குது திருப்பூரில், ரொம்ப ரிமோட் ஏரியாவில் கூட. அப்படிங்கும்போது இந்த நிலம் யார் கையில் இருந்ததுன்னு பார்த்தா கவுண்டர் சமுதாயத்தினர் கையில் தான் எயிட்டி பர்சன்ட் இருந்திருக்கு. மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் வேணால் நாயுடு கையில் இருந்திருக்கு. அப்போது இன்னைக்கு நிலத்தை நம்ம விலைக்கு கொடுத்தோம்னாவே ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கொடுத்தா ஒரு மில்லு வச்சாச்சு, ஒரு ஏக்கர் கொடுத்தா ஒரு பங்களா கட்டி ஒரு கார் வாங்கி வீட்டில் நிறுத்தியாச்சு, ஒரு ஏக்கர் கொடுத்தா ஒரு பெரிய கல்யாணம், அதாவது நூறு பவுன் இரநூறு பவுன் போட்டு கல்யாணம் முடிச்சாச்சு. இப்படியான சூழல் வந்து கடந்த ஒரு பத்து இருபது ஆண்டுகளாக தான் வந்திருக்கு. அதனால் இந்த விருந்து முறைகளும் சீர் செய்முறைகளும் எல்லாமே மாறிடுச்சு. முந்தியாட்ட கீழே தரையில் போட்டோ உப்புமா காப்பி வச்சோ இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணுறது கிடையாது. இப்போல்லாம் ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான பதார்த்தங்கள் வச்சு எத்தனை வகையான பூரி, சப்பாத்தி, களி, கம்மங்கூழ், எத்தனை வகை உண்டோ சமையலில் அத்தனை. இன்றைக்கி நீங்கள் மாதம்பட்டி சிவகுமார் சமையல்னு நீங்கள் ரொம்ப ஃபேமஸாக பார்த்துருப்பீங்க. அதில் அதில் பதார்த்தம் பண்ணுற மாதிரி நூற்றுக்கணக்கான பதார்த்தம் வந்து வேறு எந்த கம்யூனிட்டியாவது பண்ணுறாங்களான்னு தெரியாது. ஒரு காலத்தில் காரைக்குடி ஏரியாவில் செட்டிநாட்டில் தான் வந்து உங்களுக்கு இப்போ அந்த பதார்த்தங்கள் வந்து அந்த இரவு மதிய விருந்து வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குது. முப்பத்தி ரெண்டு பதார்த்தங்கள் வச்சு வெளியில் போகும்போது சீவல் மடித்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தாம்பூல பை போட்டு கொடுக்கறத வழக்கமெல்லாம் செட்டிநாட்டில் தான் ஒரு காலத்தில் இருந்து செட்டிநாட்டு அரசர்கள் பரம்பரையில் சாதாரண காரைக்குடி செட்டியார்கள் கூட அதை பண்ணுவாங்க. அந்த கல்ச்சரையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி கோயம்புத்தூரில் அது வளர்ந்து நிற்கிது. அதனுடைய விளைவு இன்றைக்கி சாதாரணமான ஒரு கவுண்டர் சமூகமாக இருந்தால் கூட, ஏன் மற்ற கவுண்டர் சார்ந்த வெவ்வேறு சமூகம் கூட ஒரு டே டைனிங் டேபிள் போட்டு அதில் பேப்பர் விரித்து முறையாக ஒரு பத்து இருபது பதார்த்தங்கள் வைக்காமல் ஒரு கல்யாணம் நடக்கிறது இல்லை. ஒரு கல்யாணங்கிறது சாதாரணமாகவே ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு வந்துடுது. இப்போ நம்ம rithanya கல்யாணமெல்லாம் பார்த்தா ரெண்டரை கோடி மூணு கோடிங்கிறது சாதாரணம். அவன் இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பெருமையை இது பண்ணுறதுக்காக இன்னும் இன்னும் இன்னும்னு இன்னைக்கு பத்து கோடி ரூபா இருபது கோடி ரூபா செலவில் கூட கல்யாணம் நடத்துகிற வைபவங்களை பார்க்குறோம். அப்படியான ஒரு மாற்றம் வந்த சூழலில் நீங்கள் வந்து இந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு போகும்போது எல்லாத்துக்கிட்ட சொல்லி எப்படிப்பட்ட மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுற, எப்படிப்பட்ட இடம் அப்படிங்கிறதெல்லாம் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சொல்லியிருக்கு. படித்த பொண்ணு இல்லையா? அப்போ அங்கே போய் பார்க்கும்போது இதுக்கு நேர் மாறாக இருக்கும்போது அதோட மனசு தாங்க முடியல. இதை வந்து வெளியில் அப்பா அம்மா எதிர்கொள்கிறதுங்கிறத விட தான் எதிர்கொள்ளணும்ல. வாழா வெட்டியாக வந்து வீட்டில் இருக்கிறியான்னு கேட்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு பக்கம் இருந்தாலும் தம் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட என்னன்னு சொல்கிறது, அதிகபட்சமாக தன்னுடைய கணவர் நல்ல வேலைக்கு போகிறாரு, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கார், இல்லை ஐஏஎஸ்ஸாக இருக்கார், குரூப் ஒன்றில் த எழுதி தாசில்தாராக இருக்கார், இப்படி ஏதாவது ஒரு பெருமையாக இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. சரி, அதுக்கான முயற்சிகள் எடுக்கலான்னா இந்த பொண்ணு எடுத்த எடுப்பில் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் எழுபது நாளுக்குள்ளே இந்த ப்ரெஷரை ரொம்ப ஓவராக பண்ணியிருக்கு. அப்பவும் தன்னுடைய கணவர் வந்து அந்த லெவலுக்கு வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் அந்த பொண்ணுக்குள்ளே இருந்திருக்கு. இப்படியான ஒரு சமூக சூழல் தான் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து ரிதன்யாவை இந்த விஷயத்தை இந்த தற்கொலைக்கு தூண்டியிருக்கு. அப்போது தற்கொலைக்கு தூண்டுனது அவங்க மாமனாரா மாமியாரா கணவரா அப்படிங்கிறத விட அதிகமாக இந்த சமூகம் சமூகத்துடைய அழுத்தம் தான் மிகப்பெரிய காரணியாக இருக்குது. இந்த சமூக அழுத்தத்தை வந்து சரி பண்ணால் ஒழிய எதிர்காலத்தில் ரிதன்யாக்கள் வருவது பண்ணாமல் இருக்கிறத தவிர்க்க முடியாது அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்தில் rithanya தற்கொலை நம்மளுக்கு பொதுவாக இந்த சமூகத்துக்கு உணர்த்துற பாடம் எதுனா, பெண்களை பெற்றவர்கள் எல்லாமே இப்போ ரிதன்யாவுடைய அந்த கதறல் ஆடியோ கேட்டு ஆடி போயிருக்காங்க. இனி ஒரு தடவைக்கு நாலு தடவை இல்லை நாற்பது தடவை விசாரிச்சு தான் ஒரு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான தயார் நிலைக்கு அவங்க போவாங்க. ஏற்கனவே கல்யாணம் செஞ்ச பெண்கள், இதே மாதிரி வதப்பட்டுட்டு இருக்கக்கூடிய பெண்கள் கூட அடே அப்பா நம்ம கூட இந்த மாதிரி ஆயிருக்க வேண்டிய சூழல் இருந்திருக்கு, இதிலெல்லாம் நம்ம இப்படி காப்பாற்றப்பட்டோம் அப்படின்னு சொல்லி தானும் கொஞ்சம் மனசை திடப்படுத்தி வாழ்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறது இருக்குது. சிலது வந்து இல்லை இல்லை ரிதன்யாவே இவ்வளவு பவுன் போட்டு இவ்வளவு செலவு பண்ணி பண்ணது போயிடுச்சு, நம்ம எந்த மூளை அப்படின்னு கூட எதிர்மறையாக சிந்திச்சு அதுவும் தற்கொலை எண்ணத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த பையனை பெற்றவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு பொண்ணுக்கு இது கொடுக்கலாம், நம்ம வீட்டுக்கு வர்ற மருமகளை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப யோசனை பண்ணி அந்த பொண்ணை வந்து புதுசு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த நகை நட்டு மற்றது இந்த மாதிரியான பிரச்சனைகளை பார்க்காம அந்த பையனும் பொண்ணு சந்தோஷமாக இருக்கட்டும்னு அவங்கள ஜாலியாக அனுப்பி அவங்க இருக்கட்டும் அப்படின்னு விடுற மாதிரியான ஒரு சூழலை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. இல்லைன்னா இப்படித்தான் விளக்கேற்றி வந்த வைக்க வந்த பொண்ணு ஜெயிலுக்கு அனுப்பின ஒரு கோரத்துக்கு நம்மளும் ஆளாயிருவோம் அப்படிங்கிற ஒரு பயத்தை அவங்க மத்தியிலேயே விதைச்சிருக்கு. இந்த ஆடம்பர திருமணங்கள், நிறைய வரதட்சணை கொடுக்கறது, நிறைய சீர் சிறப்பு செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய சிக்கலை உருவாக்குது அப்படிங்கிறதுக்கு ரிதன்யாவுடைய தற்கொலைங்கிறது ஒரு முக்கியமான உதாரணமாக இன்றைக்கி பேசுபொருளாக மாறுது. இதை வந்து எப்படி வேணால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசை திருப்பி இது பண்ணலாம். ஆனால் இந்த ச கொடுமைக்கு முக்கியமான காரணமாக இன்னும் சமூகம் அப்படியே தான் இருக்குது. அது தன்னை மாற்றிக்குமா மாற்றிக்காதா அப்படிங்கிறது இந்த ஒரு rithanya மூலம் இல்லை, இன்னும் பல்வேறு பல்வேறு சம்பவங்கள் அதுக்கு இன்னும் கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கும். அதில் இந்த மக்கள் மனசு மாறணும்னு சொல்லி காணொலியில் நம்ம சந்தித்து இது பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.